வணக்கம். ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். இந்தியா நியூசிலாந்து இடையே இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமரின் ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் ஏழை எளிய சாலை வியாபாரிகளுக்கு கடந்த பத்து ஆண்டுகளில் எட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் கடனுதவி வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். பங்களாதேஷில் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தங்கியுள்ள நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட இந்திய மாணவர்களை பத்திரமாக அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளை வெளியுறவுத்துறை அமைச்சகம் மேற்கொண்டுள்ளது. இந்திய உதவியுடன் பூட்டானில் ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான அறுபத்தி ஒரு திட்டங்களை மேற்கொள்வதற்கு இருதரப்பிலும் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இருபது வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய மல்யுத்த போட்டியில் இந்தியா இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது.